Welcome to our Maha Periyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் மகா பெரியவாளும் ஜனாதிபதியாக இருந்த திரு நீலம் சஞ்சீவ ரெட்டியும் பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ மகா பெரியவா சதாராவில் ஜேரே சுவாமிகள் என்ற மகானின் ஆசிரமத்தில் சுமார் 11 மாதங்கள் தங்கி அருள்மழை பொழிந்து கொண்டிருந்தார். அந்த ஆசிரமத்தை ஆத்திய சங்கரமடம் என்று அழைப்பார்கள் என்றும் அங்கு ஒரு வேத பாடசாலையும் நடந்து கொண்டிருந்ததாக பெரியவா கைங்கரிய பாக்கியம் பெற்ற ஏகாம்பரம் அவர்கள் எழுதியுள்ளார். அந்த 11 மாதங்களில் இந்தியாவின் மிக முக்கிய பிரமுகர்கள் பலரும் பெரியவாளை தரிசித்து சென்றுள்ளனர். அதே போல அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த திரு நீலம் சஞ்சீவ ரெட்டி அவர்களும் வருவதாய் அறிவிக்கப்பட்டது. ஜனாதிபதி வருகைக்காக ஏற்பாடுகளை அப்போதைய கலெக்டர் ஸ்ரீராம் என்பவரின் மேற்பார்வையோடு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி ஜனாதிபதி வரவேற்பு, நுழைவு, பின் ஆசிரமத்தின் பெரிய ஹாலில் ஜனாதிபதியுடன் வரும் முக்கியஸ்தர்கள் அமர்ந்து தரிசிக்க வசதி, பின் சங்கு, ரெட் கார்பெட் போடப்பட்டு லைட் முதலான ஏற்பாடுகளுடன் பெரியவாளை ஜனாதிபதி எல்லார் முன்னிலையிலும் தரிசிக்கும் வகையில் அமைத்திருந்தனர். அந்த மாவட்ட கலெக்டர் ஏகாம்பரம் அவர்களிடம் எல்லா ஏற்பாடுகளும் சரியாக உள்ளதா என்று கேட்டு அதன்படியே செய்து கொண்டிருந்தார். இப்படி ஜனாதிபதி அவர்கள் வரும் தினத்திற்கு முதல் நாள் இரவு 10 மணிக்கு பெரியவா இவரை கூப்பிட்டு தனியாக பேசிக்கொண்டிருந்தார். ஜனாதிபதி தரிசனத்திற்கு வரும் ஏற்பாடுகளை பற்றியெல்லாம் தெரியாதவர் போல் கேட்டுக்கொண்டிருந்த பெரியவா ஆசிரமத்திலே ஆதிசங்கரர் சன்னதிக்கு பின்னாலே சின்னதா ஒரு அறை இருக்கே, அங்கே என்ன வச்சிருக்கா என்று கேட்டார். அந்த அறை மிக மிக குறுகலான அறையாய் இருந்தது. அதில் ஆசிரமத்தின் பழைய சமஸ்கிருத புத்தகங்களையும் ஓலைச்சுவடிகளையும் கட்டுக்கட்டாக பட்டு கம்பளி துணிகளில் கட்டி வைத்திருந்தனர். அந்த ஓரிருவரே அமரக்கூடிய அறை இப்படி அடிக்கடி பயன்படுத்த எடுக்காதவற்றை வைக்கும் சிறிய ஸ்டோர் ரூமாக இருந்ததேயன்றி அதுவரை அந்த அறை யாராலும் பயன்படுத்தப்படாத ஒதுக்குப்புறமான பூட்டிய அறையாகத்தான் இருந்தது. பெரியவா அந்த ரூம்ல இருக்கிறதையெல்லாம் சாஸ்திரிகளிடத்திலே சொல்லி வேறே இடத்துக்கு மாத்த சொல்லு, மாத்தி வச்சுட்டு சுத்தம் பண்ணி வைக்க சொல்லு என்று சொன்னார். இப்படி பெரியவா சொன்ன அந்த நேரம் இரவு 11 மணியாய் இருந்தும் அந்த ஆசிரம நிர்வாகிகளிடம் சொல்லி எல்லா ஓலைச்சுவடி புத்தகங்களையும் ஆட்களை வைத்து எடுத்து மாற்றி வைத்து இரவு 12 மணிக்குள் காலி செய்து சுத்தம் செய்து வைத்தாகிவிட்டது. அடுத்த நாள் காலை 10 மணி அளவில் ஜனாதிபதி வருவதாய் இருக்க பெரியவா 8 மணிக்கு ஸ்நானம் செய்துவிட்டு என்னை அந்த அறைக்கு கூட்டிண்டு போ என்று ஏகாம்பரம் அவர்களிடம் சொல்லி அங்கே போய் உட்கார்ந்து விட்டார்.
ஜனாதிபதி வந்ததும் பூர்ண கும்பம் கொடுத்து வரவேற்று, நான் இங்கேதான் இருக்க போறேன், இங்கேயே அழைச்சுண்டு வா என்று ஏற்கனவே செய்திருந்த ஏற்பாடுகளுக்கு முற்றிலும் மாறான வகையில் உத்தரவிட்டார். பெரியவா, இந்த இடம் ரொம்ப சின்னதா இருக்கே, ஜனாதிபதியோட சில பேரும் தரிசனத்துக்கு வருவாளே என்று ஏகாம்பரம் சொல்லி பார்த்தார். பெரியவா இது போதும் என்று சிரித்தபடியே உறுதியாய் மறுத்துவிட்டார். கலெக்டர் ஸ்ரீராம் முதலோரும் பெரியவாளின் உத்தரவை தெரிந்து மிகவும் ஏமாற்றத்துடன் தயவு செய்து பெரியவாளிடம் எடுத்துச் சொல்லி இங்கு ஹாலிலேயே தரிசனத்திற்கு ஏற்பாடு செய்யுங்களேன் என்று ஏகாம்பரம் அவர்களிடம் கேட்டுக்கொண்டார். இப்படி ராத்திரி 12 மணிக்கு ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்கா. நானும் கேட்டு பார்த்துட்டேன், மறுத்துட்டா. அதனால அந்த அறையில தான் தரிசனம் கொடுப்பா, மாத்த முடியாது என்றார் ஏகாம்பரம். ஆகவே ஜனாதிபதியுடன் வந்தவர்களை ஹாலில் அமரச் செய்துவிட்டு ஜனாதிபதியை மட்டும் பெரியவா தரிசனத்திற்கு அந்த அறைக்கு இவர் அழைத்து செல்லும்படி ஆனது. இப்படி போட்டோ, பத்திரிகைக்காரர்கள் என்று பலரும் ஜனாதிபதி பெரியவாளை தரிசனம் செய்வதை புகைப்படம் எடுத்து செய்தியாக போட காத்திருக்கையில் பெரியவா ஜனாதிபதியை மட்டுமே அந்த அறைக்குள் வரவழைத்து சுமார் அரை மணி நேரம் உரையாடி கொண்டிருந்ததை மூன்றாம் நபராக அங்கிருந்த ஏகாம்பரம் மட்டுமே பார்க்க முடிந்தது. இப்படி எந்தவித விளம்பரத்துக்கும் இடமில்லாமல் ஜனாதிபதி பெரியவாளை தரிசனம் செய்தது ஏகாந்தமாக நிகழ்ந்தது. அதன்பின் ஜனாதிபதியை அங்கிருந்த வேத பாடசாலைக்கு அழைத்துச் சென்றனர். ஜனாதிபதி வேத பாடசாலைக்கு 2000 ரூபாய் நன்கொடை கொடுத்து விட்டு சென்றார். அந்த விவரங்களை எல்லாம் பெரியவா ஏகாம்பரத்திடம் கேட்டுக்கொண்டார். நீ போய் கலெக்டர் கிட்ட கேட்டு ஜனாதிபதி பாடசாலை பசங்களோட போட்டோ எடுத்துட்டார்னு சொன்னியே, அதையும் அவர் 2000 கொடுத்தார்னு சொல்றியே, அதையும் நாளைக்கு எல்லா நியூஸ் பேப்பர்லையும் போடுற மாதிரி கலெக்டர்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணு என்று பெரியவா சொன்னது அவருக்கு வியப்பளித்தது. இந்த பணத்துக்கு மேலேயும் நிறைய பேர் கொடுத்திருக்காளே, அதனால இந்த 2000 கொடுத்ததை போட சொல்லணுமா என்று அவர் கேட்டே விட்டார். அது இல்லை, இதுல முக்கியம் ஒரு நாட்டோட ஜனாதிபதியே வேத பாடசாலைக்கு நன்கொடை கொடுத்தது உன்னதமான விஷயம். ஜனங்களுக்கும் வேத பாடசாலைங்கிற ஒண்ணு உசந்ததாக தோணும். அதுக்குத்தான் இது எல்லா பத்திரிகையிலும் வந்து எல்லாருக்கும் செய்தியா தெரியணும் என்று இவருக்கு தோன்றியது.
நாட்டின் ஜனாதிபதி தன்னை தரிசிக்க வந்ததை விளம்பரம் செய்து கொள்ளாமல் நடு இரவில் அதற்கான மாற்று ஏற்பாடுகளை செய்து கொண்ட மகான் அதே ஜனாதிபதி வேத பாடசாலை பாலகர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டதையும் நன்கொடை தந்ததை மட்டுமே எல்லாருக்கும் தெரியும்படியாக கலெக்டரிடமே கேட்டுக்கொண்டு அதன்படியே வேத சம்பந்தமான விஷயத்துக்காக பெரியவா வழிய கேட்டு செய்தியாக வந்ததை முன்பு எப்போதும் காணாத பெரியவாளின் பிரத்யேகமான அபிலாசை என்று அந்த பக்தர் ஏகாம்பரம் வியக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஜெகத்குரு ஆதிசங்கரர் பகவத்பாதரனுடைய வாழ்க்கை வரலாறு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.